வணக்கம் மக்களே. கமலஹாசன் உலக நாயகன், உலக நாயகன் சொல்லலாமா இல்லை விண்வெளி நாயகன் சொல்லலாமா? விண்வெளி நாயகன் அப்படின்னு சொன்னால் தான் பொருத்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தக் லைஃப் படத்தில் அவர் விண்வெளி நாயகன் அப்படின்னு அவருக்கு வந்து அவருடைய பதவியை வந்து உயர்த்திட்டாங்க. அதாவது உலக நாயகன் கமல் இப்போது விண்வெளி நாயகன் ஆகிட்டார். ஏன்னா இந்த பாட்டுடைய பாடல் வரிகள்லாம் அப்படி தான் இருக்குது. ஸோ இப்படி விண்வெளி நாயகனாக இருக்கும் கமலஹாசன் இந்த தக் லைஃப் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இடியாப்ப சிக்கலில் மாட்டின மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கார். எப்படிடா வெளியே வர்றது? மன்னிப்பு கேட்டால் தமிழ்நாட்டில் படம் ஓடாது, மன்னிப்பு கேட்கலன்னா கர்நாடகாவில் படம் ஓடாது. இப்படி இடியாப்ப சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கார் நம்ம விண்வெளி நாயகன். ஸோ அதற்கு ஒரு முத்தாக இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாகப்பிரசன்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கமலஹாசன் மதியம் 2:30க்குள்ளே மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கடுமையான உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. மேலும் அந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, 300 கோடியில் நீங்கள் படம் எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, கர்நாடகாவில் நீங்கள் வந்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. மேலும் நீங்கள் தமிழில் இருந்து தான் கன்னட மொழி தோன்றுச்சு அப்படிங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா, ஆவணங்கள் இருக்கா, நீங்கள் என்ன ஒரு பெரிய மொழியியல் வல்லுநராக, ஒரு அறிவியல் ஆராய்ச்சியாளராக, இல்லை ஒரு நூல் ஆராய்ச்சியாளர், அதாவது மொழி ஆராய்ச்சியாளரா அப்படிங்கிற மாதிரிலாம் பல்வேறு கடுமையான கேள்விகளை வந்து கமலஹாசனுக்கு எதிராக கேட்டிருக்காரு. உண்மையிலேயே கமலஹாசன் வந்து அப்படி என்ன தப்பாக பேசிட்டாரு? ஏன் இந்த மாதிரி நீதிமன்றமே, ஒரு கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி நாகப்பிரசன்னா இந்த மாதிரியான ஒரு கேள்விகளை ஏன் கேட்கணும்? நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இதற்கு கடுமையான பதிலடி கொடுத்திருக்காரு. கமலஹாசன் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடாது, ஏனென்றால் நாம் கன்னட படங்களான KGF, Kantara போன்ற படங்கள்லாம் தமிழ் ரசிகர்கள் பார்த்து மிகப்பெரிய அளவில் வருமானத்தை ஈட்டி கொடுத்துருக்காங்க கன்னட திரையுலகத்துக்கு. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் கன்னட திரையுலகம் கமலஹாசன் பேசின ஒரு வார்த்தையை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது, அதில் வந்து குற்றங்களை கண்டுபிடிச்சிருக்கூடாது, நாம் எல்லாம் நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய அளவில் கண்டனங்கள் வந்து சமூக வலைதளங்களை குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் கமலுக்கு ஆதரவாகவும் ட்வீட்டுகளும் சமூக வலைதளங்களில் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கமலுக்கு எதிராக கன்னட திரையுலகம் ஏன் இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்களையும் மிகப்பெரிய அளவில் அறிக்கைகளையும் வெளியிட்டிருக்காங்க, அவருடைய பேனர்கள்லாம் ஏன் தீ வச்சு கொளுத்திட்டு இருக்காங்க? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வாயால் கெட்ட கமல், இது வந்து கமலஹாசனுக்கு மிக கச்சிதமாக பொருந்தும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த தக் லைஃப் திரைப்படத்துடைய இசை வெளியீட்டு விழாவில் கமல் பேசிய விதம் வந்து பார்த்திங்கன்னா கன்னட ரசிகர்களையும் கன்னட இன ஆர்வலர்களையும் வந்து மிகப்பெரிய அளவில் வெகுண்டெழுது. அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே மூத்த மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய பாணியில் பேசினார். உண்மையிலே இது ஒரு மேடையில் வரும்போது இந்த திராவிட மொழிகளை ஆதரிக்கக்கூடிய திராவிட ஆர்வலர்கள் பொதுவாக இந்த மாதிரி பேசுவாங்க. இது வந்து அவங்களுக்கு சில இடங்களில் ஆதரவாக இருந்தாலும் மிக பெரும்பாலும் இடங்களில் சிக்கலாகத்தான் முடிகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்க மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மொழியைத்தான் அவங்க வந்து தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மொழியிலிருந்தால் மற்ற மொழி வந்து இது வந்து எல்லா மொழிகளுக்குமே உரித்தான ஒரு பாங்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கமல் வந்து இந்த மாதிரி தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்துச்சு அப்படின்னு பேசினார். அவர் பேசி முடிச்சுட்டு வெளியே வரல, அவரையும் வச்சு வெய் வெயின்னு செஞ்சிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிவராஜ் சிவகுமாரையும் வச்சு செய் செய்யின்னு செஞ்சிட்டாங்க. சிவராஜ் சிவகுமார் இதுக்கு வந்து எதிராக எதையுமே பேசலை, கமலை கண்டிக்கும் விதமாக எதையுமே பேசலைன்னு சொல்லி கன்னட திரையுலகம் அவருக்கு எதிராக பேசிட்டாங்க. மேலும் கன்னட தயாரிப்பாளர் சங்கமும் தக் லைஃபுக்கு வந்து நாங்கள் தடை விதிக்க போகிறோம், ஜூன் 5ஆம் தேதி தக் லைஃப் வந்து கன்னடத்தில் வெளியிடப்பட மாட்டாது, அதாவது கர்நாடகாவில் வெளியிடப்பட மாட்டாது, அதுக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ரெட் கார்டை போட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது நீதிபதி, கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி நாகப்பிரசன்னா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் இந்த படத்தை 300 கோடியில் தயாரித்தேன் அப்படின்னு சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் அதற்குண்டான வருமானத்தை கர்நாடகாவில் ஈட்டணும், கன்னட மாநிலத்தில் ஈட்டணும், அப்போ நீங்கள் ஒரு மன்னிப்பு கேட்டால் என்ன? ஏன் வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடாது? நீங்கள் என்ன ஒரு மொழி ஆராய்ச்சியாளரா, ஒரு மொழி ஆர்வலரா? உங்களுக்கு தமிழில் இருந்து தான் கன்னடம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஆதாரப்பூர்வமான தகவல்கள் இருக்கா? உங்கள்கிட்ட ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருக்கா? எதன் அடிப்படையில் நீங்கள் இதை பேசுனீங்க? இதுக்கு நீங்கள் பேசாமல் மன்னிப்பு கேட்கலாமே, இன்னைக்கு மதியம் 2:30க்குள்ளே நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி கர்நாடக உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி நாகப்பிரசன்னா இந்த மாதிரியான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கார். உண்மையிலே இந்த உத்தரவு சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உத்தரவை பார்த்து எனக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு நீதிபதி இந்த மாதிரியான அறிவிப்பை கொடுப்பதுக்கு, ஒரு உத்தரவை கொடுப்பதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அதாவது இரண்டு பேருமே, அவர் வந்து ஒரு கலை உலகத்திலே ஒரு மூத்த ஒரு நடிகர், அவர் ஒரு தன்னுடைய ஏகப்பட்ட படங்களை கன்னடத்தில் வந்திருக்கு, மிகப்பெரிய கன்னட மக்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது கமல் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, அதாவது தமிழ்ல இருந்து தான் கன்னடம் தோன்றுச்சு அப்படின்னு சொன்ன அந்த ஒரே வார்த்தையை பிடிச்சிட்டு இந்த மாதிரி அவருக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. ஏனென்றால் நம்ம தமிழ் மக்கள் மிகப்பெரிய அளவு கன்னட படங்களை வந்து நம்ம கொண்டாடி இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா KGF, காந்தாரெல்லாம் மிகப்பெரிய அளவு வசூலை வந்து அந்த தயாரிப்பாளருக்கு தமிழகத்திலேருந்து ஈட்டி கொடுத்து அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஸோ கமல் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை வச்சுட்டு நீதிபதி கொடுத்த இந்த உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதாவது கமல் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கமல் வந்து மன்னிப்பு கேட்கக்கூடாது, மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், என்ன நடக்குது பார்த்துருவோம், கமல் என்ன தூக்கிலையா போட்டுற போகிறாங்க இல்லை ஜெயிலையா போட்டுற போகிறாங்க, மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னே சொல்லுங்கள், என்ன வருதுங்கிறத பார்த்துருவோங்க மாதிரி ஒரு ஆவேச தொனியில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்கார். உண்மையிலே அவர் சொல்றது சரியா, என்ன பண்ணிட போகிறாங்க, ஒரு வார்த்தை தானே சொன்னார், இது என்ன மிகப்பெரிய கொலை குற்றமா, சொல்லக்கூடாதே கமல் வந்து சொல்லிட்டாரு, அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறதுல எந்த விதத்தில் நியாயம்? இதற்காக அவர் அந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்காக வைத்த அந்த பேனர்கள், ஃப்ளெக்ஸ் பேனர்கள் மிகப்பெரிய அளவில் தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கு. கன்னட அமைப்பினர்கள், இன ஆர்வலர்களால் வந்து அதெல்லாம் கிழித்தெறியப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. மேலும் நீதிபதி பிறப்பித்த இந்த உத்தரவு வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கமலுடைய இந்த தக் லைஃப் படத்துடைய தலைப்பையே வந்து அந்த தக் லைஃப்ங்கிறதே வந்து நீங்கள் எடுக்கணும், இந்த தலைப்பு வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி வந்து அவர் ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். அதாவது தக் லைஃப்னா என்ன, அதாவது கிருஷ்ணசாமி தன்னுடைய ஃபேஸ்புக் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தனது திரைப்படத்திற்கு தக் லைஃப் என்னும் பெயரை வந்து நடிகர் கமல் வந்து தவிர்க்கணும், மூர்க்க போக்கிரி குண்டர்களுக்கு ஒரு முகவரியை ஏற்படுத்தாதீங்க, தலைப்பு வந்து ஒரு தவறான தலைப்பாக இருக்கு, அதாவது தக் என்னும் பெயர் கமல்ஹாசன் அவர்களால் பெருமிதப்படுத்தப்பட முயற்சிக்கிறது அப்படிங்கிறத அதை சொல்றாரு. அதாவது தக் அப்படின்னு சொன்னால் பொறுக்கிகள், மூர்க்கர்கள், போக்கிரிகள் என்று வரலாற்று ஆராய்ச்சிகளால் சித்தரிக்கப்படுகிறது. ஸோ அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சித்தரிக்க மாதிரி இந்த குண்டர்கள், போக்கிரிகள் போன்றவர்களை முன்னிலைப்படுத்துகிற மாதிரி இந்த தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட நெடிய ஒரு போஸ்ட்டை ஃபேஸ்புக்கில் வந்து அவர் போட்டிருக்காரு. உண்மையிலே தக் லைஃப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு போக்கிரி அப்படிங்கிறது தான் பேரை குறிக்குது. போக்கிரி வாழ்க்கை, தக் லைஃப் அப்படிங்கிறத குறிக்குது. ஒரு மூர்க்கருடைய வாழ்க்கை, ரெண்டு தான் வந்து தமிழில் எக்ஸாக்டான வார்த்தைகள். ஸோ இதை வந்து அவர் தவிர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணசாமிக்கும் கமலஹாசனுக்கும் வந்து 25 ஆண்டுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட 20லேருந்து 25 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த விருமாண்டி படத்துக்கு வந்து கமல் முதலில் வைத்த பெயர் வந்து பார்த்திங்கன்னா சண்டியர். ஸோ இந்த சண்டியர் அப்படிங்கிற அந்த பேரை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்பொழுதே வந்து புதிய தமிழக கட்சியுடைய தலைவர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார். தற்போது மீண்டும் அவர் வந்து இதுக்கு வந்து இந்த பெயரை நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் சொல்வதிலுமே ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஏனென்றால் கமல் வந்து பார்த்திங்கன்னா முன்பு ஒரு நடிகராக இருந்தாலும் தற்போது வந்து அவருடைய கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். மேலும் அவர் திமுக ஆதரவால் எம்பியாகவும் மாறப்போகிறார். இதற்கு முன்பு மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து டார்ச் லைட்டெல்லாம் கொண்டு உடைச்சார், டிவியெல்லாம் உடைச்சார், மிகப்பெரிய அளவில் திமுக எதிராகலாம் பேசினார். இன்றைக்கி திமுக கிட்டே போய் சரணடைந்து எம்பி பதவிக்காக எம்பி ஆயிட்டார். எம்பி ஆயிரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக திமுக சரண்டராகி எம்பி ஆயிட்டார். இது பல்வேறு விமர்சனங்களுக்காக இருக்குது. இதை பற்றி ஒரு தனி டாப்பிக்காக ஒரு வீடியோவே போடலாம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் கமல் வந்து இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக இருக்கீங்க, ஒரு எம்பி ஆக போகிறீங்க, அப்படி ஒரு பொறுப்புடைய நீங்கள் இந்த மாதிரி தக் லைஃப், அதாவது போக்கிரிகளையும் இந்த மூர்க்கர்களையும் முன்னிறுத்தக்கூடிய வகையில் இந்த தலைப்பை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர் சொல்லியிருக்கார். உண்மையில் அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியதான், சரியான விஷயம்தான். ஸோ அதற்கு கமல் இனிமே மாற்றுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா படத்துடைய டைட்டில் கார்டு முதற்கொண்டு ப்ரொமோஷன் முதற்கொண்டு தக் லைஃப்னு வச்சாச்சு. இனிமே மாற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல். ஸோ எதற்கு இந்த மாதிரிலாம் நம்ம இந்த விஷயத்தை பேசணும் அப்படின்னா, சமூகத்தில் தன்னை மிகப்பெரிய ஒரு சமூக ஆர்வலர்கள், மக்கள் முன்னால் ஆர்வலர்கள், ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதிகள், மக்களுடைய நலனில் அக்கறை உள்ளவர்கள்ங்கிற பேரில் காட்டிக்கொள்றவர்களுடைய செயல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணாகத்தான் இருக்குது. ஸோ அதற்கு கமல் ஒன்றும் விதிவிலக்கு அல்ல அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. ஏன்னா மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும் போது மக்கள் அவர் மேல் வைத்த எதிர்பார்ப்புங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்தது. மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு எதிரான ஒரு மாற்று சக்தியாக மக்கள் நீதி மய்யம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்த்தாங்க. அவருடைய விளம்பர படங்கள் டார்ச்சை கொண்டு எரிந்தது எல்லாமே மிகப்பெரிய அளவில் ஒரு பேசுபொருளானது. ஸோ அப்பேற்பட்ட கமலஹாசன் இன்னைக்கு ஒரு எம்பி சீட்டுக்காக மீண்டும் திமுகவிடம் சரணடைந்தது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் என்னை அவர் மீது இருந்த அந்த இமேஜ், மேலே இருந்த கமல் இப்படி இருந்தார். அதாவது விவேக் சொல்லுவார்ல, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு. ஸோ அப்படி இருந்த கமல் இப்படி வந்துட்டார் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஸோ கமலுடைய தக் லைஃப் பிரச்சனை இல்லாமல் கர்நாடகத்தில் ரிலீஸ் ஆகுமா, கன்னட திரையுலகத்தில் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனென்றால் கன்னட தயாரிப்பாளர் சங்கம் அதற்கு ரெட் கார்டு போட்டிருக்காங்க. ஓடிடியில் வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தியேட்டரில் வெளியாகிறதுக்கு மிகப்பெரிய சிக்கல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் திரைப்படத்தில் முன்னணி தயாரிப்பாளராக இருந்த முன்னாள் தயாரிப்பாளராக இருந்த கே ராஜன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தக்லைஃப் படத்தை கன்னடத்தில், அதாவது கர்நாடகாவில் வெளியிட விடலை அப்படின்னா தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து விஜயோடைய ஜனநாயகன் படத்தை வெளியிட மாட்டோம், வெளியிட விட மாட்டோம், அது மிகப்பெரிய அளவில் பிரச்சனை பண்ணுவோம். ஏனென்றால் கர்நாடகாவை சேர்ந்த KVN pictures என்ற நிறுவனம் தான் விஜயோடைய ஜனநாயகன் அப்படிங்கிற அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ அவர்களுடைய படத்தை நாங்கள் இங்கே தமிழ்நாட்டில் வெளியிடுவதற்கு விரும்ப விட மாட்டோம், மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் அறிக்கையை விடுத்திருக்கார். ஸோ உண்மையில் பார்த்தீங்கன்னா கமல் பேசுனதுக்கு அவர் படத்தை நீங்கள் வந்து வெளியிட மாட்டேன்னு சொல்கிறீங்க, அது கர்நாடகா பிரச்சனை. அதுக்காக தமிழ்நாட்டில் ஜனநாயகன் பிரச்சனை வந்து நீங்கள் படத்தை வந்து முடிச்சு போடுறது எந்த விதத்தில் இது ஏற்றுக்கொள்ள முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கலாகத்தான் இருக்குது. எல்லா புள்ளிகளையும் இணைத்து வைத்து பார்த்தால் இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கும் போல தான் தெரியுது. இது கமல் வந்து வேணுக்குன்னே பேசினாரா அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏனென்றால் இதன் மூலமாக ஒரு பிரச்சனையை கிளப்பி விஜயோடைய படத்திற்கு ஏதாவது ஒரு முட்டுக்கொட்டை கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கூட யோசித்தார்களா அப்படின்னு தெரியல. ஏனென்றால் எதற்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கமல் யார் மூலமாக எம்பி ஆகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக என்ற கட்சியுடைய ஆதரவில் தான் அவர் வந்து எம்பி ஆகிறார். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த புள்ளிகளை எல்லாம் இணைத்து ஒரு கோலம் போட்டால் ஜனநாயகனுக்கு தடை விதிக்க மிகப்பெரிய அளவில் ஒரு வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய அளவில் ஜனநாயகன் படம் வெளியாவதில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துவார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழுது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் கர்நாடகாவில் தக் லைஃப் வெளியாவதில் மிகப்பெரிய சிக்கல் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.